ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் டிஃப்ரெண்ட்டாக கொத்தமல்லி, அதுக்கப்புறம் வந்து பீட்ரூட்டு இதெல்லாம் வச்சு சூப்பராக நம்ம ஒரு வத்தல் ஐட்டம் தாங்க செய்ய போகிறோம். வாங்க நம்ம வந்து இந்த வத்தல் ஐட்டம் எப்படி செய்யணும்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பளவு பச்சரிசி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம வந்து பச்சரிசி எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு 1.5 கப்பளவு தண்ணி சேர்த்து நம்ம கையை வச்சு கட்டிலாம் எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 1.5 கப்பு அளவு தண்ணி வந்து கரெக்டாக இருந்தது. இந்த வத்தல் வந்து நம்ம வெயிலில் தான் காய வைக்கணும்னு இல்லை, வீட்லேயே நம்ம ஃபேன் காற்றுலையே நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் ஃபேன் காற்றுல காய வச்சிங்கன்னா ஒரு 2 நாள் ஆகும். இதே நீங்கள் வெயிலில் காய வச்சிங்கன்னா ஒரே நாளில் நல்லா காஞ்சிரும். இப்போ நான் வந்து 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். நீங்கள் இந்த மாதிரி கரண்டியில் எடுத்துட்டு கையில் இப்படி கோடு போடும்போது இந்த மாதிரி கோடு வரணும். அப்போ நீங்கள் கரெக்டான பக்குவத்தில் மிக்ஸ் பண்ணியிருக்கீங்க மாவுன்னு அர்த்தம். இந்த மாவு வந்து ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. உங்களுக்கு அப்படி டவுட்டாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி கரண்டியில் எடுத்துகிட்டு விரலை வச்சு இப்படி கோடு போட்டிங்கன்னா அப்படியே கோடு வரும். அப்போ வந்து கரெக்டாக இருக்குது மாவுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து மாவு ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம கலருக்காக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து நல்லா நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு நம்ம வெடிகட்டி எடுத்துக்கலாம் அந்த ஜூஸை. அது வந்து க்ரீன் கலராக இருக்கும். அப்போ வந்து நீங்கள் இதில் கொஞ்சம் தேவையான அளவு வந்து ஜவ்வரிசியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலர் கிடச்சிரும். நீங்கள் ஃபுட் கலர் வேண்டான்னு நினைக்கிறவங்க நம்ம இந்த மாதிரி வந்து கலர் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து கொத்தமல்லி ஜூஸில் நல்லா ஊறிட்டு ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா நீங்கள் ஜூஸை நல்லா வெடிகட்டிட்டு வெறும் ஜவ்வரிசியை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. இப்போ வந்து நமக்கு சூப்பராக நம்மளுக்கு க்ரீன் கலர் கிடச்சிருச்சு. இப்போ எல்லோ கலருக்காக நான் ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்து அதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஜவ்வரிசியை போட்டு நல்லா கலந்து கொடுத்து நம்ம வெறும் அந்த மஞ்சத்தூள் இல்லாமல் கொஞ்சம் உதிரி எடுத்து ரெடி பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லோ கலர் கிடச்சிரும். அடுத்து வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ரெட்டாக மெரூன் மாதிரி கிடைக்கிறதுக்கு நான் பீட்ரூட்டை வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்துட்டு அதையும் நான் நல்லா தண்ணி எதுவும் சேர்க்கல, அதுலேயே வந்து நம்மளுக்கு சாறு கிடச்சிருச்சு. அரைச்சிட்டு வெடிகட்டிட்டு அந்த பீட்ரூட்டு ஜூஸில் நம்ம வந்து ஜவ்வரிசியை சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு மெரூன் மாதிரி கலர் கிடச்சிரும். நம்ம வந்து ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்காம கொத்தமல்லி, பீட்ரூட்டு, மஞ்சத்தூளை வச்சே சூப்பராக நம்ம ஃபுட் கலர் ரெடி பண்ணியாச்சு. இது அப்படியே இருக்கட்டும்.
அடுத்து வந்து நான் ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இது மேலேயே வந்து நம்ம சுத்தமான காட்டன் துணியை வச்சுட்டு கயிறு வச்சு நம்ம நல்லா டைட்டாக கட்டிக்கலாம். இந்த துணி வந்து கீழுக்காக இறங்காமல் கொஞ்சம் கரெக்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு கீழுக்காக தொங்கிக்கிட்டு இருந்துச்சுன்னா நம்ம சமைக்கும்போது அதில் வந்து தீ பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம கரெக்டாக இந்த மாதிரி கட்டி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நல்லா தண்ணி கொதித்த உடனே அந்த ஆவி வந்து அந்த துணியில் படும். அந்த டைமில் நம்ம அரிசி மாவு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து கொஞ்சமாக எடுத்து அப்பளம் சைஸுக்கு நம்ம ஊற்றி தேய்ச்சி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஜவ்வரிசியை வந்து 3 கலராக ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம இந்த வத்தல் ஊற்றிருக்கோம் இல்லையா, அது மேலேயே நம்ம தூவி விட்டுக்கலாம். நீங்கள் வந்து ஒரே கலராக தூவி விடுறதா இருந்தாலும் ஒன்று ஒன்றா தனித்தனியாக தூவி விட்டுக்கோங்க. அப்படி இல்லை 3 கலரையும் சேர்த்து பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நம்ம தட்டு போட்டு மூடி ஒரு நிமிஷம் விட்டால் போதும், நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தோசை கரண்டியை வச்சு எடுத்துட்டு நம்ம வந்து இதை ஃபேன் காற்றுலேயும் நீங்கள் காய வைக்கலாம், வெயில்லையும் காய வைக்கலாம். நீங்கள் வந்து கலர் ரெடி பண்ணி இந்த மாதிரி ஜவ்வரிசியெல்லாம் தூவி விட்டு செய்கிறது ரொம்ப வேலை அதிகம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ப்ளைனாகவே கூட அரிசி மாவு ரெடி பண்ணிவிட்டு இதே மெத்தடில் நீங்கள் வந்து ஊற்றி ரெடி பண்ணி காய வச்சு நீங்கள் வத்தல் போல் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு டிசைனுக்காக இப்படி உங்களுக்கு செஞ்சு காமிச்சேன். நீங்கள் இப்படி செய்ய டைம் இருந்தால் இந்த மாதிரி செய்யுங்க. உங்களுக்கு டைம் இல்லை, அதிக வேலைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ப்ளைனாகவே கூட நீங்கள் அரிசி மாவை ரெடி பண்ணி ஊற்றி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து வெயிலில் காய வச்சதுனால ஒரே நாளில் நல்லாவே காஞ்சிடுச்சு. நான் உங்களுக்கு எண்ணெயில் பொரித்து காமிக்கிறேன். இது வந்து லைட்டாக அந்த ப்ரௌன் கலரில் தான் வரும். அதுக்காக நீங்கள் தீஞ்சு போயிடுச்சுன்னு நினைக்காதீங்க. சூப்பராக மொறு மொறுன்னு நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.